அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட யூடியூப் சேனல்ல திருச்செந்தூர் முருகரை நினைத்து திருநீற்றை வைத்து ஜெபிக்கும் சக்தி வாய்ந்த மூல மந்திரம் தாங்க, சகல செல்வங்களையும் தரக்கூடியது. அதுதான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவுல முழுமையா பார்க்க போறோம். ஏன்னா இப்ப நம்ம ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் பாத்தீங்கன்னா பணம் தான் வந்து பல பிரச்சனைகளை சரி பண்ற இடத்துல இருக்கு. ஏன்னா நம்ம வந்து இப்ப பல உறவுகளை வந்து நம்ம வந்து எப்பொழுதுமே நம்ம கூட வைத்திருக்கணும் அப்படின்னா அந்த பணம் தான். ஏன்னா இப்ப பணம் இல்லைன்னா இந்த காலகட்டத்துல யாருமே யாரையுமே மதிக்கிறதே கிடையாது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா பணத்துக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை கூட வந்து மனிதர்களுக்கு ஒரு சிலர் கொடுக்கிறதே கிடையாது. அந்த மாதிரி காலகட்டத்துலதான் நம்ம இருக்கிறோம். ஆனா நீங்க முருகப்பெருமான மனதார நினைத்து நீங்க ஒவ்வொரு வழிபாடையும் உங்க வீட்டுல தீபம் ஏத்தி நீங்க செய்துக்கிட்டே வாங்க. நம்ம மனிதர்கள் பக்கத்துல போறதை விட தெய்வங்கள் பக்கத்துல போவது தாங்க நம்ம வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயமே அதுதான். எப்பொழுதுமே முருகப்பெருமான நம்பி நீங்க இருக்க பற்றி பிடித்துக்கோங்க. உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளையும் அவர் சரி செய்வார். ஏன்னா நம்மளுக்கு எப்பொழுதுமே உறுதுணையா இருப்பார். ஏன்னா நம்மளுக்கு தெரியாம வர்றது எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும். அதை நம்ம கண்ணுக்கு தெரியாம நம்ம எப்பொழுதுமே நம்ம கூட இருந்து நம்மளை வழி நடத்துற முருகப்பெருமானுக்கு தெரியும் எந்த பிரச்சனைகளை பிள்ளைகிட்ட கொண்டாந்து கொடுக்கணும், எந்த பிரச்சனையை விலக்கி வைக்கணும் அப்படின்றது அந்த முருகப்பெருமானுக்கு தெரியும். நம்பிக்கையோட அவரை உங்க வீட்டுல நீங்க வழிபாடு செய்யுங்க. ஒவ்வொரு முறையும் நம்ம சொல்லுவோம் திருச்செந்தூர் முருகருடைய சிறப்புகளை. அதை நீங்க கொஞ்சமாவது உங்க வீட்டு பூஜை அறையில அவரை நினைத்து நம்பிக்கையோட அந்த வழிபாடு செய்யுங்க. நான் ஒவ்வொரு பதிவுலையுமே நம்ம அதான் சொல்லுவோம், நம்பிக்கையோட செய்யுங்க, நம்பிக்கையோட செய்யுங்க. ஏன்னா நம்பிக்கை இல்லாம எந்த ஒரு செயலையும் செய்தாலுமே பாத்தீங்கன்னா அதுல பலனே கிடைக்கவே கிடைக்காது. எனக்கு இவ்வளோ நல்ல ஒரு விஷயம் வந்து நடந்தே தீரும் அப்படின்னு நம்பிக்கை வைத்து நீங்க அதை ஃபுல்லா மனசுல நினைச்சு உள் உணர்ந்து ஒரே ஒரு நம்பிக்கையோட மட்டும் நீங்க அந்த விஷயத்த செஞ்சீங்கன்னா கண்டிப்பா அதுல பலன் கிடைக்குங்க. நம்ம வந்து ஒவ்வொரு வழிபாடையும் திருப்திகரமா செய்யுங்க, நம்பிக்கையோட செய்யுங்க. நீங்க ஒரு வந்து ஒரு பூஜை செஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கே ஒரு மன திருப்தி கிடைக்கும். அந்த அளவுக்கு நீங்க வந்து மனதார நீங்க செய்து உங்க வீட்டு பூஜை அறையில வழிபாடு செய்யுங்க. ஏன்னா இப்ப மந்திரங்கள் வந்து நம்ம கொடுக்குறோம், அதை சரியான முறையில உச்சரிங்க, பொறுமை நிதானமா செய்யுங்க. நீங்க வந்து பத்து முறை நீங்க இதை உச்சரிங்க, இருபத்தி ஏழு முறை சொல்லுங்க, ஐம்பத்தோரு முறை சொல்லுங்கன்னாலும் அதை பொறுமையா நிதானமா நீங்க சொல்லிட்டு அதற்கப்புறம் எந்திரிச்சு அதுக்கப்புறம் உங்களுடைய வேலையை பாருங்க. கடகட கடன்னு சொல்லிட்டு கடகடன்னு வேலையை பார்ப்போம். அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கே வந்து ஒரு திருப்தி கிடைக்காது. அதனால மன நிறைவோடையும் மன நம்பிக்கையோடையும் உங்களுடைய பிரார்த்தனை என்னவோ அதை நீங்க சரியான முறையில சாமி கிட்ட அதை ரொம்ப தெளிவா சொல்லி வேண்டிட்டு முதல்ல தீபத்தை ஏத்துங்க. தீபத்தை ஏத்திட்டு நல்லா வேண்டிட்டு உட்கார்ந்து நீங்க இந்த மந்திரங்களை நீங்க சொல்லுங்க. ஏன்னா எப்பொழுதுமே நம்ம வாழ்க்கையில வாழும் பொழுது நிதானங்களும் பொறுமையும் இருந்தா நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு செயலையுமே ஜெயிக்க முடியும். அதனாலதான் நான் சொல்றேங்க. இன்னைக்கு வந்து இந்த மந்திரத்தை வந்து நீங்க இருபத்தி ஏழு முறை சொல்லலாம். இப்ப இந்த மந்திரத்தை வந்து நான் ஸ்கிரீன்ல கொடுக்குறேன். எப்படி நம்ம வந்து அதை உச்சரிப்போட சொல்லலாம் அப்படின்றதையும் நான் சொல்றேங்க. இப்ப இது ரொம்ப சுலபமானதுதான். நான் உங்களுக்கு அதை சொல்லியும் காமிக்கிறேன். உருவாய் அருள்வாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இதை வந்து நீங்க தினமும் கூட பார்த்தீங்கன்னா இதை இருபத்தி ஏழு முறை நீங்க சொல்லிக்கிட்டு வரலாங்க. இல்லைன்னா பூஜை அறையில அமர்ந்து செவ்வாய்க்கிழமையில இருபத்தி ஏழு முறை உச்சரிக்கலாம். முருகப்பெருமானுடைய விசேஷ நாள்கள்ல உச்சரிக்கலாம். தினமுமே தீபம் ஏத்திட்டு நீங்க இருபத்தி ஏழு முறை உச்சரிக்கலாம். இல்லைன்னா ஒரு மூணு முறை நீங்க தினமும் வந்து உச்சரிச்சு வழிபாடு செய்யலாம். ஏன்னா இப்போ வந்து ஒரு சிலர் என்ன தெரியுமா, நம்ம வீடியோ வந்து பாதி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து கமெண்ட் சொல்லுவாங்க, இது வந்து இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா அப்படின்னுட்டு. அதனால நான் தெளிவா சொல்லிடுறேன். இந்த மந்திரத்தை செவ்வாய்க்கிழமை உச்சரிச்சு வழிபாடு செய்தீங்கன்னா ரொம்ப விசேஷம். இல்லை பாக்கி நாள்ல செய்யலாமா அப்படின்னாலும் தினமுமே இந்த மந்திரத்தை நீங்க உச்சரிச்சு வழிபாடு செய்யலாம். ஆனா எந்த வேண்டுதல் நீங்க வேண்டுறீங்களோ ஒரு வேண்டுதலை வைத்து இதை தொடர்ந்து நீங்க செய்துட்டு வாங்க. இந்த உங்களுடைய ஒரு வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறம் இன்னொரு வேண்டுதல் வைத்துக்கோங்க. இப்ப இதை வேண்டும் பொழுது பாத்தீங்கன்னா திருநீர் இருக்குல்ல, திருநீரை எடுத்து கையில வச்சுக்கோங்க. அதாவது விபூதி, விபூதியை எடுத்து இடது உள்ளங்கையில வச்சுக்கோங்க. இடது உள்ளங்கையில வச்சுட்டு வலது உள்ளங்கையினால நீங்க மூடிடுங்க. மூடிட்டு நீங்க அப்படியே இருபத்தி ஏழு முறை இந்த மந்திரத்தை உச்சரிங்க. இந்த மந்திரத்தை உச்சரிச்சுட்டு அதற்கப்புறம் நீங்க இந்த திருநீரை நீங்களும் பூசிக்கலாம், உங்க வீட்டுல உள்ளவங்களுக்கும் நீங்க வந்து பூசி விடலாம். இல்லை நாங்க எங்க வீட்டுல ரெண்டு பேர் தான் இருக்கோம்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்க திருநீரை எடுத்து உங்க இடது உள்ளங்கையில வச்சுட்டு வலது கையினால மூடிட்டு இந்த மந்திரத்தை வந்து இருபத்தேழு முறை சொல்லுங்க. தினமுமா அப்படின்னா தினமும் சொன்னாலும் சிறப்பு தான். ஏன்னா நம்ம தினமும் பார்த்தீங்கன்னா விபூதி நெத்தியில இட்டுக்கிறது அவ்வளோ விசேஷமானதுங்க. நம்ம நம்ம எப்பொழுதுமே வெளியில செல்லும் பொழுது நீங்க காலைல எழுந்தோடனேயே பல் துலக்கிட்டு மூஞ்சி அலம்பிட்டு கூட நீங்க வந்து விபூதி இட்டுக்கலாம். ஏன்னா நம்ம குளிச்சுட்டு தான் விபூதி பூசணும் அப்படின்றதுல, முகம் கழுவிட்டு நம்ம ப்ரஷ் பண்ணிட்டு கை கால்லாம் கழுவிட்டு கூட காலைல எந்திரிச்சோடனே நெத்தியில விபூதி இட்டுக்கோங்க. இதை மாதிரி நீங்க மந்திரம் போட்டு ஜெபிச்சுட்டு கூட நீங்க வந்து ஒரு நீங்க இந்த மந்திரத்தை சொல்லி ஜெபிக்கிற விபூதியை வந்து தனியா ஒரு டப்பால போட்டு வச்சு அதை நீங்க தினமும் பூசிட்டு வரலாம். ரொம்ப ரொம்ப விசேஷமானது, ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது கூட. நீங்க இந்த விபூதியை இந்த மந்திரத்தை சொல்லி செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சக்தி பெறுங்க. நம்பிக்கையோட இந்த வழிபாடை உங்க வீட்டுல செய்யுங்க. இந்த விபூதியை வந்து உங்க குடும்பத்துல உள்ளவங்க அனைவரும் பூசிக்கலாம். வேற யாராவது வெளியில உள்ளவங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கும் நீங்க கொடுக்கலாம். ஏன்னா இது நீங்க வந்து சக்தி ஊட்டுன இந்த விபூதி. ஏன்னா கட்டாயமா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. எந்த நல்ல விஷயங்களுக்கு போகும் பொழுதுமே இதை நீங்க பூசிட்டு வெளியில போகலாம். அனைத்துமே வெற்றி தாங்க. நீங்க இந்த நெத்தியில எப்பொழுதுமே வச்சிருந்தீங்கன்னா செல்வ செழிப்புகள் எல்லாமே நம்மளுக்கு வசீகரமும் உண்டாகும். நம்பிக்கையோட இதை செய்துவாங்க. இந்த வீடியோ தொகுப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.